உரிமையாளர்கள் மிக விரைவாக செய்து முடித்திடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஊரின் சார்பாக மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றோம். எவ்வளவு விரைவில் இந்த நிகழ்வினை முடித்திட வேண்டுமோ அவ்வளவு விரைவாக இந்த நிகழ்வினை நடத்தி கொடுக்குமாறு மாட்டு உரிமையாளர்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னாச்சு?
எம் ஆர் தாஸ் அவர்களை அவருடைய மனைவி தீபா அவர்கள் அன்புடன் அழைக்கின்றார்கள். எங்கிருந்தாலும் தீபாவுக்கு பின்னால் நின்று பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஹலோ, உதவி கிழக்கு உதவிங்கப்பா. கைது வந்து கைத்தல வந்து பாருங்க, உதவிங்க. அப்படி ஆஹா, இல்லப்பா இல்ல, அருமையா போகுது ஐயா. ஏ அப்பா, என்னையா அது நூறு மீட்டர் கைத்த போட்டு உங்களுக்கு பாத்தியா? சொன்ன மாதிரி செஞ்சுட்டு போகுது பாரு. ஆஹ் இதுடா இப்பதான் முதல் வாட்டி கூப்பிட்டு இருக்கிறாங்க ஐயா. ஆ டே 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 ஆ டா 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 அப்படி அப்படி போடு போடு சாமி, முடியா வீட்டு போறடா சாமி. அப்படி எந்த மாடு கைத்தலையா போகுது, கையில போக மாட்டேங்குது. ஆ உள்ளவே ரவுண்ட் அடிக்குது. அவ்வளவு பெரிய கிட்டி உள்ள மாடு செஞ்சிருக்காங்க பாத்துக்க. உள்ளவே விளையாடுது. இங்க வாரு இதுடா அப்படி என்னையா மாடு கணக்கு பார்த்துட்டு போகுது. வீடு பின்னாடி இருக்காங்க, தெக்க மாட்டேங்கிறாங்கய்யா. ஆனா நான் மாடு திரும்பிக்கிச்சியா? டோர பக்கத்து வர டோர ஆகையா. ஆனா பொத்துச்சு பொத்துச்சு. அதான் நான் சொல்லல, எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும். வீரா பிள்ளைகளை வளர்க்கணும்டா சாமி, வீரத்தை வெளியே கிடைக்கலாம்டா, இதை காட்டாரா அப்புறம் சும்மா அவ்வளவுதான் ஒதுக்க. சூப்பர் சூப்பர், அழகா அட அட அட, என்ன அம்சப்படா. அதையா அருமையான மாடு, தேடி மர சரியான மாடு, பேர் பெற்ற மாடு. முடிஞ்ச தொட்டு பாரு, நம்ம ஒரு வகையில் வர மாட்டாங்க. அது போற போது நம்ம தெரியும். டோரை பிள்ளை நல்லா அடைச்சுக்க, கதவை அடைச்சுக்க. நம்ம போகுது பொக்க போகுது, திரும்பிக்கிச்சு. நான் சொன்னேன் திரும்பிக்கிச்சுடா, நான் சொன்னதை கேளுங்கடா. இல்லையா வெளியே வந்துருச்சு. ஆஹா ஆஹா, என்னமா போகுதப்பா, அருமையா போகுது, சூப்பர் மாடு. ஆஹா, ஏய் அடடா, உள்ளூர் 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 கால சவல பயங்கரமா தாண்டுவாயா. நம்பர் ஒண்ணு, நம்பர் போக்கு. ஆ நான் சொல்லல, ஏய் பாத்து பாத்து தம்பி பின்னாடி பா, கதை வெட்டி வர வர ஆடு சும்மா வா, பின்னாடி வா, சும்மா வா, சூப்பர் அடிச்சு போது பாருங்க. அப்படி அப்படிடா அப்படி. ஏய் பாய் சைடு பாய் கட்ட பாய் ஆப்புடா. மிகப்பெரிய மாதிரியா எல்லாத்தையும் போகுது. பயங்கரமா வாழ்க்கை நல்லா இருந்தா கம்பீரம். என்னை பார் என் அழகை பார் மாதிரி நமதவருக்கு பெருமை சேர்ந்து கொண்டிருக்கும் நம்பிக்கை நட்சத்திரம் அவர்களின் உயிர் நாடி. அப்படி அப்படி ஆஹா ஆஹா, தொட்டு பாரு. ஆஹா, தம்பிக்கு தம்பிக்கு வாழ்த்துக்கள் தான், தம்பிக்கு வாழ்த்துக்கள் தான்.
உள்ளூர் உள்ளூரா நாட்டாம மிரண்டு போறாங்க திவ்யா. அப்படி பெண்குட்டி சிங்கம் விடாது.
இந்த காளையோடு இந்த நிகழ்வானது முடிவடைகிறது. மூன்று காளையுடன் இந்த நிகழ்ச்சியானது முடித்துக் கொடுக்குமாறு மாட்டோட உரிமையாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம். பாதுகாப்பாக நில்லுங்க. ஒரு சம்பிரதாயமான நிகழ்ச்சி. இதுல போட்டி எல்லாம் வேணாம். விட்டு கண்ணுக்குட்டியை ஏன் பிடிச்சி அமைக்கிட்டு இருக்க? ஏ விடுறாதே. இங்கெல்லாம் ஒரு பெரிய மாடு இருக்கு, அதை பிடிச்சி ஏறி போ வா. இதுவரை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.
மேலே நிக்கிறியா? திருப்பி வேணா தெரியலையே. கஷ்டப்பட்டு இழுத்தானே வந்துடும் இல்லையா? இருப்பா.